Welcome back to our channel Manakkar Aasiriyar. கனமழை எதிரொலி காரணமாக நாளை தினம் அக்டோபர் 22ஆம் தேதி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்றுமுன்பு தமிழக அரசு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் கனமழை எச்சரிக்கையால் திருவள்ளூரில் நாளை அக்டோபர் 22 பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை என்று திருவள்ளூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு ஒரு செய்தி குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக இப்போ எல்லா நியூஸ் சேனலுமே வந்து விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகிருக்கு. திருவள்ளூரில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. மிக கனமழை எச்சரிக்கை காரணமாக திருவள்ளூரில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை என்று திருவள்ளூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இன்னும் 25 மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டில் இருக்குது. இப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரால் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை ஊடகத்தலங்களுக்கு வெளியிடுறாங்க. ஸோ அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அப்டேட் வந்து அப்டேட் ஆகுதோ அது எல்லாமே நான் தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக டைம் வந்து 11 மணி 11 o'clock ஆகுது. ஸோ 11 o'clock 11 மணி நிலவரப்படி திருவள்ளூரில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று திருவள்ளூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. கனமழை எச்சரிக்கையால் திருவள்ளூரில் நாளை அக்டோபர் 22 பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை என்று திருவள்ளூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் ரெயின் ஹாலிடே அப்டேட் ஆகுதோ அந்த டிஸ்ட்ரிக்டோட அப்டேட்லாம் ஒன் பை ஒன்னாக வரும். Thank you.